நேரத்தின் பிடியில் நமது உடல் நலம். பொதுவாக biological clockன்னு சொல்லுவாங்க. இந்த உடல் பல்வேறு விதமான பிரச்சனைகளை உருவாக்குது, அதையே சரி பண்ணிக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நமது மூளை அதன் செயல்திறன்கள் ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒவ்வொரு தடவையும் அதனுடைய செயல்பாடுகளை மாற்றி அமைத்துக் கொள்கிறது. நம்மளுடைய எண்ணங்கள், நாடிகள், உடலில் ஏற்படக்கூடிய உஷ்ணங்கள், இரத்த அழுத்தத்துடைய நிலைமை, சர்க்கரையுடைய அளவுகள், உடல் சே உருவாகக்கூடிய சுரப்பிகள் அதிகரிக்கலாம், குறையலாம். அதே மாதிரி என்சைம்கள் அதிகரிக்கலாம், குறையலாம். இப்போ நம்ம குறையும் போது ஒரு ஒரு நோய் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிக்க விளைவுகளுக்கு அந்த மருந்துகளை கொடுத்து நாம் உடல் செய்கின்ற வேலையை தான் தடுக்கிறோமே தவிர அந்த உற்பத்தி திறனையோ அதிகரிக்கவோ குறைக்கவோ செய்கின்ற விளைவுகளை நாம் தீர்மானிக்க முடியாது. இது ஆட்டோமேட்டிக்காக உடல் செய்கின்ற ஒரு வேலையை, எனக்கு ஒரு வலி வருது, நான் ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் நான் பொறுமையாக இருக்கேன்னா அந்த வலி என்னை விட்டு ஓடி இருக்கும். நம்ம எப்போ ஒரு மருந்துகளை உபயோகப்படுத்துகிறோமோ அந்த மருந்து நம்மை குணப்படுத்துறது. நல்லா சிந்திச்சு பாருங்களேன். ஒரு மருந்து வலியை நி நிறுத்திடுது. அப்போ உடல்ல இயக்கங்கள், இதை தான் வந்து பழைய ம மருத்துவ முறைகள்லாம் கையாண்டக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க மருந்து சாப்பிட்றதுக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இருபத்தேழு நட்சத்திரம், ஒன்பது கோள், பன்னெண்டு ராசி அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தெட்டாக பிரித்து வச்சு நாற்பத்தெட்டு நாளை தான் ஒரு மண்டலம் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சந்திரனாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், நட்சத்திரங்களாக இருக்கட்டும், இதனுடைய இயக்கங்கள்லாம் இறைவனை சார்ந்து இயங்கக்கூடியது. இதனுடைய மாற்றங்கள் நிகழும்போது இந்த பூமியில் வாழக்கூடிய உயிரினங்களிடத்துலையுமே சரி நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இது வந்து இயல்பான ஒரு விஷயம். ஸோ அதனால தான் இந்த இயல்பான இந்த ஒரு மண்டலத்திலேயே இந்த மாற்றங்கள்லேயே அவங்க சரியாயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மருந்துகள் இன்றைக்கி வந்து ஒரு மண்டலம் இல்லை நூறு மண்டலம் சாப்பிட்டாலும் நம்ம ஆங்கில மருத்துவத்தில் எந்த நோயும் குணமாகறதில்லை. எவ்வளோ ஒரு நுட்பமான ஒரு ஒரு அறிவு அந்த காலத்தில் எந்த ஒரு கல்வியும் இல்லாத ஒரு காலத்தில் வா இருந்திருக்கு. அந்த மக்களெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்காங்க. அப்போ இந்த உடம்புல இவ்வளோ விஷயங்கள் இருக்கிற விஷயத்தை நாம் ஏன் தடுக்கணும்? அது இயல்பாக தான் வேலையை செய்கின்றது, தனக்கு தானே அது ஒருநிலைப்படுத்திக்கும், இல்லை தன்னை தானே சீர்படுத்திக்கும். இது இந்த உடலுக்கு உள்ள கட்டமைப்பு அமைக்கப்பட்ட ஒரு படைப்பு, அற்புதம். இதை நாம் உருவாக்கப்படலை, இறைவனால் உருவாக்கப்பட்டது. அப்போ அந்த இயற்கையாக இறைவனால் உருவாக்கப்பட்டது, அது இயற்கையில் நிரம்ப இருக்குமா இருக்காதா? அதை தன்னை சரிப்படுத்திக்கிறதுக்கு. ஸோ தயவு செய்து நாம் உடலை பற்றி படித்தீங்கன்னா அற்புதங்களை நம்ம இந்த உடலுக்குள்ளேயே இருக்குது என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளலாம். தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்கள் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் பிறருக்கு அதை ஷேர் செய்யுங்க.